FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் Ravindran Duraisamy சார் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நீங்கள் வந்து அடிக்கடி சொல்லுங்க, தமிழ்நாட்டு அரசியல் தீர்மானிக்கும் சக்தியாக இருப்பதே இந்த கிறிஸ்தவ முஸ்லிம் வாக்காளர்கள் தான், அவங்க தான் டிசைடிங் ஃபேக்டராக இருக்காங்க, அவங்க ஓட்டு பின்னாடி தான் எல்லாரும் போக போகிறாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் உண்மையில் லாஸ்ட் ஒரு 1 மந்த்தாக நடக்கிற சம்பவங்கள்லாம் பார்த்தாங்கன்னா வட தமிழகத்தில் வெற்றி வீரர்களாக இருக்கக்கூடிய பறையர் சமூகத்தின் பின்னால் தான் பலர் ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேசிட்டு இருக்காங்க. திமுகவுக்கு அந்த வாக்குகள் பெரிய அளவு போயிட்டு இருக்குன்றதாலே திமுக கடுமையாக அந்த ஆம்ஸ்ட்ராங் டெத்தெல்லாம் கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. திருமாவளவனையும் பெருசாக பெரிய அளவு கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் எனக்கு இப்போ சென்னையில் நடக்கிற போஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்தாங்கன்னா ஒருவேளை இந்த ஆம்ஸ்ட்ராங் டெத்துன்றது 50களில் நடந்த இசை இமானுவேல் சேகரன் படுகொலை போன்ற ஒரு ப்ரொஜெக்ஷன் வருமா அப்படின்ற அளவுக்கு இருக்கு. ஸோ திமுக கிட்ட இந்த தலித் ஓட்டு எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கும்? ஐ மீன் பாதுகாப்பாக இருக்கும் சார், திமுகவுக்கு மறுபடியும் வருமா, இல்லாட்டி அந்த ஓட்டு ஸ்கேட்டராக வாய்ப்பு இருக்கா?
ஆம்ஸ்ட்ராங் டெத்துக்கு பிறகு தானே விக்கிரவாண்டி எலெக்ஷன் நடந்தது.
அது இடைத்தேர்தல்.
இடைத்தேர்தல்னாலும் அதில் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி பேசுனாங்களா இல்லையா?
ம்
நம்ம எலெக்ஷனுக்கு முன்னாடியே அது இடைத்தேர்தல் ஒன்று நடக்காதுன்னு சொன்னோமா இல்லையா?
ம்
இடைத்தேர்தல் ஆம்ஸ்ட்ராங் டெத்துக்கோ கூச் ட்ராஜடிக்கோ இம்பார்ட்டன்ஸ் இருக்காதுன்னு யாராவது சொன்னாங்களா? நான் என் பேட்டினாவே இருக்கு,
ம்
திவ்யா மேடத்துக்கு கொடுத்த பேட்டினாவே இருக்கு. ஸோ இந்த இஷ்யூவில் திமுக கவர்மெண்ட்டை குறை சொல்ல என்ன இருக்கு?
இல்லை, திமுக கவர்மெண்ட்டை வந்து இந்த இஷ்யூவில் குறை சொல்ல விரும்பல. பட் அந்த வட தமிழ்நாட்டில் வர்ற தலித் ஓட்டுகளை ஸ்டாலின் டேக்கன் ஃபார் கிராண்டடாக எடுத்து பண்ணிருக்கோம், ப்ராப்பர் ரெப்ரஸன்டேஷன் கொடுக்கலையோ, அதான் அவர் ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் பண்ண இந்த திருமா இருக்கிறதே போதுன்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காரோ?
அது இன்னும் 20 மாதம் இருக்குது. நம்ம உன்னிப்பாக பார்க்க வேண்டிய விஷயம்தான். சீமான் வந்து ஒரு 12 பொது தொகுதியில் பறையர்களை போட்டுருவார். அந்த ஸ்ட்ராட்டஜிலாம் போறாரு. 234 தனித்துன்னு போகிறாரு. அது இடையில கொஞ்சம் ஒரு ஜஸ்ட்டு தலைக்கு வந்து தலைப்பாய போட்டுங்கிற மாதிரி அவருக்கு ஏதோ காட்ஸ் கிரேஸு விக்கிரவாண்டி வந்ததில் அவர் பிழைச்சிக்கிட்டாரு. அவருக்கு ஸ்ட்ராட்டஜியில் நிமிர்ந்து நின்று திமுக எதிர்ப்பு, அண்ணா திமுக எதிர்ப்பு, காங்கிரஸ் எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்புன்னு அவர் களமாடுறதான் அவர் கரெக்டாக இருக்குங்கிற இதில் அவர் கன்ஷிராம் நிதிஷ்குமார் ஸ்ட்ராட்டஜிலாம் போகிறாரு. 12 பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்களை பொது தொகுதியில் அவர் போடுறார். இங்கே தான் பொலிட்டிக்கல் ப்ரெஷர் வருது இந்த இடத்துக்குள்ள. காரணம், அவருக்கு விழுந்த ஒரு 10 பறையர் ஓட்டு விழுதுன்னா ஒரு வன்னியர் ஓட்டு தான் அவருக்கு வடக்க விழுது. ஒரு பொதுத்தளத்துக்குள்ள தான் போறாரு. வீரப்பன், தமிழரசன், கலியபெருமாள், தென் ஆனைமுத்து எல்லாத்தையுமே அவர் தான் தமிழ் ஐக்கான்களாட்டும் சமூக நீதிக்கான ஆட்களாட்டும் ஆனைமுத்தையும் பேசுறார். பட் ஓட்டிங் பேட்டர்னுங்கிறது வந்து திமுக பொதுச் செயலாளர் இருக்கிறாரு, அமைச்சர் குறிஞ்சிப்பாடி பன்னீர்செல்வம் இருக்காரு, ஆண்டிமடம் சிவசங்கர் இருக்கிறாரு, ஜெகத் ரட்சன் இருக்கிறாரு, இன்னும் பல எம்எல்ஏக்கள், கூட்டணி காங்கிரஸ்ல சுதா, இவர் Cuddalore MP Vishnu Prasad இது பவராக இருக்காங்க.
இந்த வன்னியர் ஓட்டுன்றது ஒரு கட்சியில settled.
அப்போ இது 10.5 கொடுத்தாரு. Edappadi Palanisamy, CV Shanmugam, KP Munusamy, Anbazhagan, Veeramani, Sorathur Rajendran, Arulmozhi Thevan, சம்பத்துக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு கடலூருக்கு நண்பர் தான், நம்மகிட்ட ஜாலியாக இருப்பார், ஜாலியாக பேசிகிட்டு இருப்பார். நான் நம்ம பூபதி நாராயணசாமி எல்லாம் அவர்கிட்ட மந்திரியாக இருக்கும்போதே பல விஷயங்களை போய் பேசியிருக்கோம். நண்பருக்கு வாழ்த்துக்கள். இப்படி எக்கச்சக்க வன்னியர்கள் அங்கே இருக்கிறாங்க. ஏன் டிஎம்கேல செல்வ கணபதி வெரி பவர்ஃபுல். அவர் செல்வ கணபதி நின்னனால தான் சேலத்தில் ஜெயிக்க முடிஞ்சது. அவர் ஒரு 5% ஓட்டு அதிகமாக கொண்டு வந்தனால தான் அது சேலம் இது பண்ணியிருக்கோம். அல்லது 39ல் அன்னைக்கு தேனி போன மாதிரி எடப்பாடியால் சேலம் அடி வாங்கியிருக்கோம். 5% ஓட்டை செல்வ கணபதியோட இண்டிவிஜுவாலிட்டியில் கொண்டு வந்தார். ஸோ தருமபுரி கேண்டிடேட்டு 34% வாக்கெடுத்து ஜெயித்த ஒரு வன்னியர் தான். எப்படி ஜெகத் ரட்சகன் வன்னியர் தான். மயிலாடுதுறையில் மாற்றி ஸ்டாலின் ரெக்கமெண்ட் பண்ணது சுதா வன்னியர் தான். நான் சுதா எம்பி ஆயிட்டாங்க. நம்ம சத்திரியர் சுதான்னு தான் அவங்கள நம்மளே கூப்பிடுவோம். டிபேட்லலாம் வருவாங்க. ஒரு தன்மையான காங்கிரஸ்காரங்க. தென் இவர் விஷ்ணு பிரசாத், வந்தவாசி.
சார் நீங்க வந்து எல்லா கட்சிகளும் வன்னியர் ரெப்ரசன்ட் சொல்லிட்டீங்க.
ஸோ இந்த அளவுக்கு அவங்களுக்கு பவர் இருக்கும்போது புதிய கட்சியான நாம் தமிழர் நம்பி அவங்க பவருக்காக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. தமிழ் தேசியங்கிறதுக்காக அவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஸோ சீமான் என்ன செய்யணும்னா பசியப்ப ஜாதியை ஐடென்டிஃபை பண்ணி கன்ஷிராம் நிதிஷ்குமார் மாதிரி களமாடினார்னா அவர் சொன்ன மாதிரி 36 லட்சத்தை 72 லட்சம் ஆக்குன்னு சொன்னார்ல, அதையும் தாண்டி ஆக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பறையர், தேவேந்திரர், அருந்ததியர், போயர், ஒட்டர், வண்ணார், நாவிதர், செங்குந்தர், விஸ்வகர்மா, முத்தரையர், இப்படி எண்ணிக்கை இருந்தும் உரிய அதிகாரம் இல்லாத சமூகங்களை தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மங்கிற ஐயா வைகுண்டர் வழியில நின்று அவர் களமாடினார்னா சீமான் வந்து 8.2 16.5ங்கிற அளவுக்கு ஏற்றி போறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக பிரகாசமா இருக்கு.
சார் என்னோட கேள்வி அதை பத்தி இல்லை சார். என்னோட கேள்வி என்னன்னா, இந்த தலித் ஓட்டுகளுக்கு சீமான் மட்டும் இப்போ ஒரு ஆஸ்பிரண்டா வரல, பா ரஞ்சித் கூட இப்போ அந்த அது ஒரு பெரிய ஒரு அரசியல் பேச்சுக்களை பேச ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பலர் வந்து இன்னைக்கு வந்து பூவை ஜெகன்மூர்த்தி போன்றவங்கெல்லாம் இன்னைக்கு கிரவுண்ட் லெவல் நிறைய நிறைய இது கண்டன ஆர்ப்பாட்டங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது திமுகவுக்கு நெகட்டிவாக கிடைச்சிட்டு இருக்க இந்த ஓட்டு வந்து அது எந்த அளவுக்கு திமுக எனக்கோ அது மட்டும் இல்லை, விசிகா ஓட சஸ்டைனபிலிட்டி எந்த அளவுக்கு இருக்கும்?
விசிகா சஸ்டைனபிலிட்டி 3 எலெக்ஷன்ல செட்டில் ஆகிருக்கு,
ம்
மறுக்கவோ மறைக்கவும் முடியாது.
ம்
வட தமிழகத்தின் வெற்றி வீரர் தொல் திருமாவளவன் நான் சொல்றது ஸ்டாலின் ரெக்கனைஸ் பண்றார்.
ஆமா.
துரைமுருகன் எவ்வளவோ சொல்லியும் ஸ்டாலின் வந்து திருமா கூட்டணியை விட்டுறக்கூடாதுன்னு இருக்கிறார் இல்லையா? அதுவே கலைஞர்னா 2004 கலத்தி விட்டுட்டாரே.
தேவையா கலைஞருக்கு அது? கடைசியில் அவர் 15 எம்பி தானே வந்தார். நீ திருமாவளவன் பயன்படுத்தி ஸ்டாலின் 20க்கு மேற்பட்ட எம்பி வரார் இல்லையா? ஸோ அந்த இடத்துக்குள்ள முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திருமாவளவனுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை கலைஞரோட வெற்றிகரமான தலைவர் மு.க. ஸ்டாலின் செல்வாக்கு வளையத்துல மேல இருக்காரு. அவர் கலைஞர் கொடுக்காத மரியாதையை திருமாவளவன் கொடுக்கறதே கம்யூனிட்டிக்கு ஒரு சோசியல் எலிவேஷன் தானே. இப்போ நாம சொல்ல முடியுது இல்லையா, வட தமிழகத்தின் வெற்றி வீரர்கள் பறையர் சமுதாயம்னா திருமாவளவன் மூலமா கிடைக்கிற அந்த வெற்றியில தானே அது சாத்தியப்படுது.
அப்போ இல்லை, நிறைய பேர் சொல்றாங்க, இப்போ இப்படிப்பட்ட வெற்றி வீரருக்கு 6 சீட் தான் வாங்குறீங்க, 2 சீட்டு தான் வாங்குறீங்க, இதுக்காக போய் நீங்க இது மாதிரி குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இந்த போன்ற விஷயத்துல இல்லாம தொடர்ந்து திருமாவளவனே ஒரு டார்கெட் பண்ணி ஒரு கேம்பெயின் நடத்திட்டு இருக்கு.
அது ஆடு நனையிறதுன்னு வருத்தப்படுற ஓநாய்களுங்க அவங்க. நான் திருமாவளவனை விமர்சிப்பேன், 0.6 தான் தனியாக எடுத்தாருன்னு சொல்லுவேன். இந்த தமிழ் மண்ணில் என் பின்னணி தெரியும், தாணுலிங்க நாடார் தொண்டை நாட்டு வந்த என்னோட அரசியல் எனக்கு அடையாளம் கொடுத்தவர் ஐயா தாணுலிங்க நாடார். அவர் தொண்டனா வந்தேன்னா இந்து முன்னணி தலைவர், அவருக்கு ஆளான நான் சொல்றேன், வட தமிழகத்துல சோதரர் தொல் திருமா வெற்றி வீரர். எந்த பெரியார் தொண்டன் சொல்லியிருக்கிறான்?
யாரு சொன்னதெல்லாம்?
அப்போ எவ்வளவு போலித்தனமான ஒரு அரசியல் தமிழ் மண்ணில் நடக்குது, என்னங்க நியாயம் அது? ஸோ இந்த பெருமை திமுக கூட்டணியில தான் இது இவருக்கு கிடைக்குது. அந்த பெருமையை அவர் கண்டினியூ பண்ணி போக தான் விரும்புவார்.
ஓகே, ஏன்னா இப்போ அவருக்கு போட்டியாட்டு பல உள்ளேயே இப்போ செல்வ பெருந்தகை போன்றவங்களாச்சும் கொஞ்சம் ஆக்டிவாக பண்ணிட்டு இருக்காங்க காங்கிரஸ்ல. ஸோ அந்த தலித் ஓட்ஸ்க்கான இம்பார்ட்டன்ஸ் தமிழக அரசியல்ல பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கு. இந்திய அரசியலே வளர்ந்துருக்கு, அது வேற. இப்போ தமிழக அரசியல்ல இப்போ கூடுதல் முக்கியத்துவம் பெற்றிருக்கு.
ஓகே, இந்திய அரசியலில் வளர்ந்துருக்கு, அதை எப்படி எதிர்கொள்ளணும்னு மோடிக்கும் தெரியும். அயோத்தியாவில் ஒரு பாசி கம்யூனிட்டியை சேர்ந்த இதை ஓப்பன் கான்ஸ்டியூன்சியில் போட்டு அகிலேஷ் யாதவ் அக்செப்டன்ஸ் கூடியிருக்கு, அவர் ஜெயித்திருக்காரு. கனோச்சி எட்டாவா மெயின்பூரியில் யாதவர்களுக்கு எதிராக மோடியும் அடுத்தால பாசி சாமர்னு அந்த ஓப்பன் தொகுதியில் யாதவர்களுக்கு எதிராக போடுவார். அப்போ பாருங்க, சும்மா உங்களுக்கு தான் ஒன் சைடில் அரசியல் தெரியும்னு சொல்லி நினைக்காதீங்க. மோடியும் அதை கவுண்டர் பண்ணுவார். இதே உத்தரப்பிரதேசில் எட்டாவா, மெயின்பூரி, கனோஜ் இங்கே வந்து ஷெட்யூல் காஸ்ட் கேண்டிடேட் அந்த ஓப்பன் சீட்டில் அகிலேஷ் யாதவ் யாதவ் கம்யூனிட்டி லீடர்ஸுக்கு எதிராக போடுறாரா இல்லையாடி பாருங்க. நீங்க தமிழ்நாட்டை பொறுத்தளவில் வட தமிழகத்தில் காங்கிரஸுக்கு என்ன செல்வாக்கு இருக்கு?
அந்த செல்வாக்கு கூட்டணும் தான் இன்னைக்கு இந்த வட தமிழகத்தில் டாமினண்டா இருக்கக்கூடிய சமூகத்திலையும் இவர் கொண்டு வந்திருக்காங்க.
அது தவறு இல்லை. இளைய பெருமாள் போட்டாங்க, இளைய பெருமாள் ரொம்ப முக்கியமானவர், மரம் சந்திரசேகர் அம்மையா அவர் கொடுத்தாங்க. அதெல்லாம் நம்ம வரவேற்கிறத சமநீதி பார்வையில் நம்ம வரவேற்க தான் செய்யும். செல்வ பெருந்தகைக்கும் அண்ணாமலைக்கும் தகராறு வரும்போது எங்கேயாவது நான் செல்வ பெருந்தகையை நான் இடிச்சோ பழிச்சோ கூறியிருக்கேனா? இல்லையே. ஏன்னா சமநீதி பார்வையில் நான் மதிக்கிறேன் செல்வ பெருந்தகையை. மர சந்திரசேகர் அம்மையா பெரிய இன்டலெக்சுவல் மதிக்கிறேன். ஐயா இளைய பெருமாள் அம்பேத்கர் ஒரு வகையில சொன்னாருன்னா அட்ராசிட்டிஸ்க்கு எதிராக இது பண்ணது ஐயா இளைய பெருமாள் தான், அவரை நான் மதிக்கிறோம். ஸோ நம்ம அந்த நம்ம இஷ்யூ பேஸ்டாக அதை நம்ம மதிச்சு தான் நம்ம பார்க்குறோம். பட் ஓட் பேஸில் காங்கிரஸுக்கு என்ன, வசந்தகுமார் டெபாசிட் வாங்கினாரு, திருநெல்வேலியில் கொஞ்சம் ஓட்டு இருந்தது, தூத்துக்குடியில் ஓட்டு இருந்தது, ராமசுப்பு திருநெல்வேலியில், தூத்துக்குடியில் கொஞ்சம் ஓட்டு இருந்தது. தென் ஏபிசி வீரபாகு பையன் ஏபிசிவி சண்முகம், தென் கார்த்தி சிதம்பரம், நம்ம அவரை பெற்ற கிரிட்டிக் தான் நல்லா கிண்டல் பண்ணுவேன், கேள்வி பண்ணுவேன். இப்போ 10% ஓட்டு குறைஞ்சிருக்காருன்னு கூட சொல்லுவேன். ஆனால் தனியாக ஒரு 10% ஓட்டு எடுத்தார். திருநாவுக்கரசு சொன்ன ஓட்டு எடுத்தார், ஜெயம் ஆருண் ஓட்டு எடுத்தார். இந்த
இல்லை, அந்த கட்சிக்கு பெருசாக ஓட்டில், பட்
ஆறை தாண்டி இவர் நாசே ராஜேஷ் ராமச்சந்திரன் அவரோட சன் அரக்கோணத்தில் ஒரு 5% ஓட்டு எடுத்தார். தென் இவர் EVKS Elangovan ஒரு 5% ஓட்டு எடுத்தார். இப்படி நீங்கள் அளந்து பார்த்துட்டீங்கன்னா வட தமிழகத்தில் எந்த பறையர் கேண்டிடேட்டோ அல்லது பறையர் பெல்ட்டில் எந்த கேண்டிடேட்டோ 2-3% ஓட்டுக்கு மேலே யார் எடுத்தா? நாசே ராமச்சந்திரன் சன் ராஜேஷ் தான் 5% ஓட்டு எடுத்தார். ஸோ ஒரு செல்வப்பெருந்தகை வந்தது நமக்கு வரவேற்கிறோம், நண்பர் தான், சமூக நீதி பிரதிநிதித்துவத்தில் அது நியாயம்தான். பட் அதனால வடக்க தனிச்சு போட்டி போடும் காங்கிரஸ் என்ன நிலைமையில இருந்துங்கிறத மறந்துட வேண்டாம்.
இல்லை, அதில் நான் கேள்வி வந்து இப்போ இந்த தலித் ஆஸ்பிரேஷன்ஸ் வளர்ந்ததால ஸோ ஒரு திமுக சொல்லி கூட அவரை போட்டிருக்கலாம் காங்கிரஸ் வந்து. ஸோ தலித் பர்சன் நாங்கள் இலவச ஓட்டுகள் இல்லை அப்படின்ற பாயிண்ட் ப்ரூவ் பண்ண ஸ்டாலின் ட்ரை பண்ணுறதா?
இப்போ வந்து இவர் பலன் நிரூபிக்காத திரைத்துறையை சேர்ந்த
விஜய்,
இவர் டைரக்டர் ரஞ்சித் களத்துக்குள்ள வர்றதுனால திருமாவளவனுக்கு நாங்கள் திமுகவோட தான் இருப்போங்கிறத டிக்ளேர் பண்ணக்கூடிய நிர்பந்தம் வந்திருக்குது.
பாரஞ்சித்.
அது மு க ஸ்டாலினுக்கு ஒரு லாபம் தான். எடப்பாடி கூட போனால் தெருவில் போயிடுவாங்கன்னு விடுதலை சிறுத்தைகள் எம்எல்ஏ தம்பி ஆளூர் ஷா நவாஸ் பேசுறது ஸ்டாலினுக்கு ஒரு லாபம் தான். நம்ம நல்லா தெரியும் இங்கே தான் நிற்பாரு திருமாவளவன் தெரியும். ஆனால் ஒரு ஆப்ஷனுக்காவது எடப்பாடியை பயன்படுத்துவார்னு நினச்சோம். ஆப்ஷனுக்கு கூட ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லாத எடப்பாடி ஒருத்தர் இல்லைன்னு விக்கிரவாண்டியில நாம் தமிழர் எடுத்த ஓட்டை பார்த்து விடுதலை சிறுத்தைகள் அலர்ட் ஆயிட்டாங்க.
இப்போ ப்ரிடாமினது வட தமிழ்நாட்டில் வன்னியர் ஓட்டு வந்து 10 ஓட்டில் திமுகவுக்கு ஒரு 2-3 ஓட்டு தான் வந்திருக்கும். உங்கள் விக்கிரவாண்டி வச்சு நம்ம சொல்ல தேவையில்ல, பொது தேர்தல் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தீங்கன்னா எடப்பாடி 10.5% கொடுத்தப்ப வன்னியர் ஓட்டுகளில் ஒரு திமுகவுக்கு ஒரு 3-4 ஓட்டு அவ்வளோதான் வந்திருக்கும். ஸோ திமுக பெரிய பெரிய அளவுக்கு ஜெயிச்சது வந்து இந்த கம்யூனிட்டி ஓட்டு தான். ஆனாலும் திமுக வந்து மந்திரி சபையில் ஆகட்டும் எம்பி சீட்டில் திரும்ப திரும்ப வன்னியருக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏன் இந்த கம்யூனிட்டி கொஞ்சம் அப்லிஃப்ட்மெண்ட் பண்ணுறதில்ல? ஒரு ஸ்டேட்டஸ் கோ இதுலேயும் மெயின்டைன் பண்ணுறாங்க ஸ்டாலின்.
இந்த கம்யூனிட்டியில் எத்தனை பேர் போய் ஆஃபர் பண்ணுறாங்க நாங்கள் இது பண்ணுறோன்னு?
ஆஃபர் பண்ணுறாங்கன்னு சென்ஸ் புரியல.
கள அரசியலை நடத்த வர்றதுக்கு எத்தனை பேர் தயாராகிறாங்க? நான் ரெப்ரசன்டேட்டிவ் அரசியல் வேற, கள அரசியல் வேற. கள அரசியல் ஒரு மாவட்ட செயலாளர் இப்போ ஏன்னா நானே நண்பர்களே சொல்கிறாங்க, ஓட்டு போட நாடாருக்கு தேர்தல் பணிக்குழுவில் இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை வைக்கிறாங்க.
ம்
அப்போ நாடார் எத்தனை பேர் கள அரசியலில் வர்றீங்க?
ம்
முக்குலத்தோர் ஓட்டு இங்க என்டிஏக்கு தான் ஜாஸ்தி வந்திருக்குது. வெளிப்படையான உண்மை. திமுக குறவு தான். திமுக அதை என்ன பார்க்கணும்னா, எடப்பாடிக்கு முக்குலத்தோர் எதிரி. அப்போ இன்னைக்கு இருக்கிறதுல பெரிய போட்டியாளராக இருக்கிறது வந்து எடப்பாடி பழனிசாமி தான்.
ம்
அப்போ தூரத்துல இருந்தாலும் போட்டியாளராக இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி. அவருக்கு எதிரான ஒரு காஸ்ட்டை என்ன இருந்தாலும் அவங்க அவருக்கு எதிராக தான் இருப்பாங்கிற லெவல்ல அவர் முக்குலத்தோர்ல தங்கம் தென்னரசுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறாரு.
ம்
நாடார்கள் மத்தியில் நாங்கள் வாக்களிக்கிறோம், எங்களுக்கு பிரதித்துவம் இல்லை, வாக்களிக்காத தங்கம் தென்னரசுக்கு பிரதித்துவமா? தங்கம் தென்னரசு பிரதித்துவம் குறை சொல்லலை, அது அந்த கம்யூனிட்டி சொல்லாது. வாக்களிச்ச எங்களுக்கு இல்லை, வாக்களிக்காதவங்களுக்காங்கிற ஒரு குரல் நாடார்கள் மத்தியில் ஒலிக்குது. ஆனால் அதுல வந்து பல அம்சங்கள் இருக்குது. இங்க வன்னியர் இதுல வந்து திமுக என்ன பார்ப்பாங்கன்னா, ட்ரெடிஷ்னலா அவங்களுக்கு லாயலா இருக்கக்கூடிய வன்னியர்களை விட்டுறக்கூடாதுன்னு பார்ப்பாங்க. ஸோ ஒரு 1/3 வன்னியர் ஓட்டையாவது கட் பண்ணி நின்னாதான் மற்றவங்க ஓட்டில் வந்து ஜெயிக்க முடியும். இது களத்துக்குள்ள இருந்து சில அரசியலை பண்றது வன்னியர் தான் பண்றாங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது அதுக்கு diamond cuts diamond, thorn should be removed by தான்னு கள அரசியல் இருக்கு. ரெப்ரசன்டேட்டிவ் கேரக்டர் நீங்க கேட்கறது நியாயம். அதெல்லாம் சீமான் நிறைய பேரை செங்குந்தர், அகமுடையார், பறையர்னு போட்டு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாதான் அப்புறம் அவங்களுக்கு உணர்வாங்க. அரசியல் களம் அதுதானே, அரசியல் களம்ங்கிறது அதுதானே. இப்போ நம்ம டாடா ஃபைட்டு நான் ஃபர்ஸ்ட்ல ஒவ்வொரு தரையாக கொண்டு வரும்போது அத்தனை பேரையும் சோனியாவுக்கும் கலைஞருக்கும் எதிராக டாடா ஃபைட்ல அத்தனை கட்சிகளும் நான் கொண்டு நிறுத்திட்டேன்ல. ஒருத்தர் வரும்போது போட்டி போட்டு பாமகவையும் தேமுதிகவையும் அன்னைக்கு விஜயகாந்தியும் ராமதாஸையும் நம்ம டாக்டிக்கலாக தான் நம்ம நண்பர் சதீஷ், தமிழா தமிழா பாண்டியன், தம்பி இவன் ஸ்டீபன், வீரமுடன் வினோத் எல்லாமே சேர்ந்து எடுத்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக பண்ணி எடுத்து இன்னும் நிறைய தம்பிமார் எல்லாரும் கொண்டு நிறுத்தும் போது ஒருத்தர் வந்ததும் இதுல உள்ள ஓட்டு அவருக்கு பேருமோ அவருக்கு பேருமோன்னு ஒவ்வொருத்தரும் போட்டி போட்டு வர்றது இயல்பு தானே. இப்போ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மாவட்டம் இதுன்னு சொன்னா ஒரு கட்சிக்கு பேருமோ சொன்னா எல்லாரும் அங்க வர்றது இயல்பு தானே. அப்போ அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது ஆட்டோமேட்டிக்கா வரும். நீங்க அதுக்கான களத்தை நாம தயார் பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்களும் பேசுறது கூட இந்த கம்யூனிட்டிஸுக்கு வந்து திமுக பிரதிநிதித்துவம் வரணுங்கிற உங்களோட எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில பேசுறீங்க. அது சில அரசியல் அருந்ததியர்கள் மக்கள் வந்து ரெட்டையில தூக்கி போட்டுட்டு போனாங்க. ஸ்டாலின் ஒரு ராஜ்யசபா கொடுத்தாரு, எடப்பாடி ஒரு ராஜ்யசபா கொடுத்தாரு, காங்கிரஸ் பிஜேபி ராஜ்யசபா கொடுத்து மத்திய அமைச்சர் ஆகிட்டாங்க. காங்கிரஸ் மட்டும்தான் அந்த மக்களை புறக்கணிச்சிட்டு இருக்காங்க. மற்ற 3 பேருமே பெரிய அளவில் கொடுத்துட்டாங்க. அப்போ நிரூபிச்சாச்சு. இப்போ தேவேந்திர குல வேளாளர் தனித்தன்மையோட வராங்க. கவர்னர் வந்து இமானுவேல் சேகரனார் நிறுவனத்துக்கு போறார். ஸோ நீங்க தனித்தன்மையா நிரூபிச்சு ஒரு ஓட்டை காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்னா எல்லா கட்சிகளும் வருவாங்க. அதற்கான ஒரு அம்சங்கள் வந்ததுன்னா அந்த முக்கியத்துவம் தானே வரும். இப்போ நீங்க சொல்றது அந்த பூத் வைஸ் அனலிஸ் பார்த்து இவ்வளவு ஓட்டு கிடைச்சும் அது உரிய இது கிடைக்கலங்கிறது உங்க ஆதங்க நியாயமானது. நானும் பதிவு பண்ணிடுறேன்.
இது இந்த இறுதி கேள்வி, ஜெயலலிதா கொண்டு வந்த விஷமத்தனமான பேக்கிங் கம்யூனிட்டி பாலிடிக்ஸ் தமிழ்நாட்டில் இன்னும் அதுதான் இருக்கு. அது வந்து எப்போதான் முடியும்?
பேக்கிங் கம்யூனிட்டி பாலிடிக்ஸ்க்கு எதிர்ப்பு வந்துட்டு வெள்ளாள கவுண்டர் கட்சியாக தான் எடப்பாடி
இல்லை, அந்த கட்சி எதிர்ப்பு இருக்கு. பட் ஆனால் அந்த கட்சி எதிராக இருக்கிறவங்க வெள்ளாள கவுண்டர்ஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க 1 இயருக்கு எதிராக ஓட்டுன்னு 1 இயர் தான் வாங்கிட்டு இருக்காங்க.
இல்லை, இங்கே வந்து நான் ஒன் இயர் லீடர்ஸ் நிறைய பேர், பொன்முடி, அன்பரசன், வேலு நிறைய இது பண்ணா கண்ணன் சத்திரியரே அதை குறை சொல்லிட்டு இருக்காப்புல, திமுக மேல அந்த அக்யூசேஷன் சொல்லிட்டு இருக்காப்புல. அங்க கொங்கு வேளாளர் பெல்ட்டில் அதுதான் நடந்துக்குது. இன்னொரு கம்யூனிட்டியை வச்சு அங்க இப்போ ஸ்டாலின் பிளஸ் செந்தில் பாலாஜி தான் 5% ஓட்டை தூக்கி கொடுத்துருக்கு.
ம்
மோடி பிளஸ் அண்ணாமலை தான் 5, இது எடப்பாடியை பலவீனப்படுத்தியிருக்கு.
ம்
அப்போ அந்த பொலிட்டிக்ஸ் தானே பண்ணுவாங்க அங்க. அதுல ரிசல்ட் கிடைக்குது இல்லை அங்க.
இன்ஃபேக்ட் இப்போ நீங்கள் ஒருத்தர் தான் இந்த ரிசல்ட் இந்த விஷயம் சொன்னீங்க. டெல்டா மாவட்டங்களில் அதிமுகவை காப்பாற்றியதே முத்தரையர் ஓட்டு தான். ஆனால் முத்தரையர் ஓட்டு வாங்கிட்டு மறுபடியும் முக்குலத்தோர் ஓட்டு தான் நிற்பார் அவரு.
இல்லை, அதுதான் நான் இப்போ களத்தில் முத்திரையருக்காக பெரிய கிராண்டு ஸ்கீம் போட்டு பெரிய திட்டங்களோட டெல்லி பாஜகவுக்கு ரிப்போர்ட் கொடுத்து ஒர்க் பண்ண போறோம். அந்த இடம் நான் இன்னும் நிறைய ஓப்பனாக பண்ணலை சில விஷயங்களை. வர நாட்களில் முத்திரையருக்காக எப்படி நாங்கள் ஒர்க் பண்ண போறோம், மோடி எந்த அளவுக்கு அதை பண்ணுவாருங்கிறத நம்ம சொல்றோம். குறிப்பாக வந்து முத்தரையர் என்ன பண்ணுவாருன்னா, வாஜ்பாய் வந்து சோமநாதபுரம் ஆலயத்தை கஜினி மோதின் படையெடுப்பில் இந்தியர்கள் தேசப்பற்றோடு நம் மக்கள் சிவனை காப்பாற்றினார்கள், சிவன் இது பண்ணாருன்னு வாஜ்பாய் பேசுவார். மோடி என்ன பேசுவார்னா, சோமநாதபுரம் அந்நிய படையெடுப்பில் முத்தரையர் கோலி சத்திரியர் மன்னர்களும் கோலி சத்திரியர் போர் வீரர்களும் தங்கள் உயிரை தியாகம் செய்து சிவனை காப்பாற்றினார்கள், சோமநாதரை காப்பாற்றினார்கள். Holy Kshatriyas custodian of Hindu religion, இந்த மதத்தின் காவலர்கள் ஹோலி சத்திரியர்கள் மோடி பேசுவார். அதே தான் நான் முத்திரையருக்கும் பேசணும்னு எதிர்பார்க்கிறேன். சரி, ரங்கநாதரை காத்து நிற்பது முத்தரையர்கள், சூரியகுல சத்திரியர்களான முத்தரையர்கள் ரங்கநாதரை காத்து நிற்கிறார்கள்ங்கிறத பாஜக தலைவர்கள் அமித்ஷா, மோடி எல்லாரும் வந்து பேசி அந்த முத்திரையர்களை ஆர்கனைஸ் பண்ணு நான் சொல்றேன். என் ரிப்போர்ட்டை கொடுத்துருக்குறாங்க. நான் வெளிப்படையாக தான் நம்ம சொல்றோம்.
ம்
ஏன்னா முத்திரையர்களுக்கு வந்து நம்ம முத்திரையர்களுக்காக நம்ம எந்த அளவுக்கு பாடுபட்டிருக்கோம் அந்த சமூகத்துக்கு தெரியும், செல்வகுமாருக்கு தெரியும், குருமணிகண்டனுக்கு தெரியும். நம்ம முத்திரையர்களுக்காக பல ஆண்டுகளாக பாடுபட்டுட்டு இருக்கிறோம். இப்போ அதுக்கு ஒரு ரிசல்ட்டை நம்ம காட்டணும்னு நினைக்கிறோம். இப்போ தேவேந்திர குல வேளாளருக்கு I am Narendran, you are Devendrar, பசுவை தெய்வமாக வணங்கக்கூடிய சமூகம்னு காசி பல்கலைக்கழகத்துல அமித்ஷா போய் சொன்னாரு. அதுக்கு பிறகு தேவேந்திர குல வேளாளர் பேர் மாற்றத்தை எவ்வளவு எதிர்ப்பு கடையில மோடி பண்ணி கொடுத்தாரு. அப்போ அவங்க இன்னைக்கு நன்றியோட மோடிக்கு வாக்களிக்கிறாங்க. அதே மாதிரி முத்தரையர்கள் ஒரு டார்கெட் பண்ணி ஒரு ஆக்ஷன் ப்ரோக்ராம் போட்டு முத்திரையர்களை எடுக்கணும்னு ஒரு சூழல் இருக்குது. இப்படி ஒருத்தர் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா மற்றவங்க எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. பலர்களே பாண்டியர்கள்னாரு சீமான். கவர்னர் வந்து இமானுவேல் சேகரன் நினைவிடத்துக்கு போனாரு. இமானுவேல் சேகர் பிறந்தநாள் அரசு விழாவா மு.க. ஸ்டாலின் அனௌன்ஸ் பண்ணிட்டார். அதை நம்ம வரவேற்கிறோம். ஸோ ஒருத்தர் அந்த ஓட்டை டார்கெட் பண்ணி போக ஆரம்பிச்சிட்டாருன்னா அவர் முன்னாடி போயிருமோன்னு மற்றவங்க வர்றது இயல்பான ஒரு அரசியல் இதுதான். அதற்கான ஒரு அவேர்னஸையும் விழிப்புணர்ச்சி உங்க கேள்வி கேட்குதுன்னா பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸுக்கு பாடுபடக்கூடியனா உண்மையிலே அதை நான் வரவேற்கிறேன், பாராட்டுறேன். என்னோட நோக்கம் எந்த ஜாதிக்கும் ஒரு பொறாமையும் துவேஷமும் இல்லாமல் எல்லாருக்கும் உரிய அதிகாரம் கிடைக்கணுங்கிறது தான். அந்த வகையில நீங்க வட தமிழகத்தை பற்றி கேட்கக்கூடிய கேள்விகளை நான் வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன்.
சரி சார், இவ்வளோதான் வந்து என் கேள்விக்கு பதில் சொல்லி உங்கள் நேரத்தை ஒதுக்கி ரொம்ப நன்றி சார். Thank you sir.